சுராஸ் ஆர்ட் அகாடமி ஓவிய கண்காட்சி மாணவர்களுக்கு பாராட்டு மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழா. புதுவை மாநிலம் அரியாங்குப்பம் உப்புக்கார வீதியில் இயங்கி வரும் சுராஸ் ஆர்ட் அகாடமி சார்பில் மாணவர்களுக்கு ஓவிய பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இங்கு பயிலும் மாணவர்கள் செந்தமிழ்ச்செல்வி, விதுஸ்ரீ, சுபிக்ஷா, ரக்ஷனா மிதுலா, மோஷிதா சாஷினி, பிரணேஷ், அதியன், இனியா, மதுமிதா, லிபிகா, விஜயசக்தி, ஸ்வேதா, ஜோஸ் ஆண்டனி, தார்னிகா, மெடிலா, யஷ்விதா ஆகிய 19 நபர்கள் சேர்ந்து ஓவிய கண்காட்சியை நடத்தி வருகின்றனர். இந்த கண்காட்சி புதுச்சேரி ஒயிட் டவுன் பகுதியில் உள்ள வளர்கலை ஓவிய கூடத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சி 20ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஜூலை 3ஆம் தேதி வரை ஓவியங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த ஓவிய கண்காட்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பாராட்டும் விதமாக அவர்களுக்கு சான்றிதழ் வழங்குதல் மற்றும் பாராட்டு விழா கடந்த 26ஆம் தேதியன்று நடைபெற்றது. சுராஸ் ஆர்ட் அகாடமி தலைவர், ஆசிரியர், உலக சாதனையாளர் சுந்தரராசு அவர்கள் விழாவுக்கு வருகை புரிந்த அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். அரிக்கன்மேடு ஆர்ட் அகாடமி தலைவர் கந்தப்பன் மற்றும் செயலாளர் சுகுமாரன் அவர்கள் நோக்க உரையாற்றினார்கள். அரியாங்குப்பம் விவசாய கூட்டுறவு கடன் சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு அசோக்ராஜ் அவர்களும் மற்றும் அசிஸ்ட் உலக சாதனை நிறுவன தலைவர் திரு ராஜேந்திரன் அவர்கள் கண்காட்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் சால்வை அணிவித்து வாழ்த்தி பேசினார்கள். விழாவின் சிறப்பு விருந்தினர் கலை மற்றும் பண்பாட்டுத்துறை இயக்குனர் திரு முரளிதரன் அவர்கள் மற்றும் பாரதியார் பல்கலைக்கூட முதல்வர் திருமதி அன்னபூர்ணா அவர்கள் சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கி பாராட்டினர். மேலும் திருக்காஞ்சி அரசு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் பெருமாள் அவர்கள், ஏராளமான பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள், பெற்றோர்கள், ஓவிய கலைஞர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். கலை பண்பாட்டுத்துறை மூலம் வளர் ஓவிய கலைக்கூடம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து பெரிய பெரிய ஓவியர்களின் ஓவியங்கள் மட்டும் இந்த கலைக்கூடத்தில் கண்காட்சி பார்வைக்கு வைக்கப்பட்டது. முதல் முறையாக சிறுவர்களுக்கு 5 வயது முதல் உள்ள சிறுவர்களுக்கு இந்த வாய்ப்பை இந்த ஓவிய கண்காட்சி மூலம் விதிமுறையை மாற்றி அனைத்து வயதினரும் ஓவிய கண்காட்சி பார்வைக்கு வைக்க சட்டத்திட்டங்களை மாற்றிய இயக்குனர் அவர்களுக்கும் கலை பண்பாட்டுத்துறையில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களுக்கும், மேலும் இதற்கு உறுதியாக உறுதுணையாக இருந்த இந்திரா காந்தி தேசிய கலை மையத்தின் முன்னாள் தலைவர் திரு கோபால் அவர்களுக்கும், மேலும் வளர்கலை ஓவிய மையத்தின் குழு உறுப்பினர் அனைவருக்கும் பெற்றோர் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்த சுரா ஆர்ட் அகாடமி மாணவர்கள் நடத்தி வரும் ஓவிய கண்காட்சியில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ள படங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. வெளிநாட்டவரும் பல்வேறு மாநிலத்தை சேர்ந்தவரும் வாங்கி சென்றுள்ளனர். ஜூலை 3ஆம் தேதி வரை நடைபெறும் விழாவுக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் ஜெயலட்சுமி சுந்தரராசு நன்றி உரை கூறினார்.
மகிழ்ச்சி தான் அந்த ஒரு வருஷத்துல அடைஞ்ச பலன். தீபிகா அவர்கள் ஒரு பொண்ணு வரல, லேட் ஆகி போச்சு, அவங்க வந்துட்டாங்க. லிபிகா, சரி, தீபிகா இல்ல, லிபிகா அவங்களுடைய அப்பா வந்திருக்காரு. எல்லாருமே இந்த எக்ஸாம் சூழ்நிலையால எல்லாமே வந்து அந்த டியூஷன் போகிறது அது இதுன்னு இருக்காங்க. அவங்க தந்தையார் வந்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த பரிசை கொடுப்பதற்கு மேலே அழைக்கிறேன்.